அது உதயநிதியின் உளறல். அப்பாவும் பையனும் டெய்லி மாற்றி மாற்றி உளறிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு வகையில் நமக்கு நல்லதாக போச்சு. அதனால தான் நம்ம இவ்வளோ நேரம் பேச முடியுது. ஏதாச்சும் செய்தி கிடைக்கணும்ல. இவர் ரொம்ப முன்னாடியெல்லாம் எழுதி வச்சு படிப்பார், இப்போ வீட்லேயே மனப்பாடம் பண்ணிட்டு வந்து படிக்கிறாரு. ஏன்னா ஹரியஸ் உதயநிதி அந்த டிகிரியே ஒழுங்காக முடிக்க முடியலை. அந்த ஆளே வந்துக்கிட்டு நான் ஒழுங்காக படிக்காமல் அரசியலுக்கு வந்தேன்னாரு. அதனால் அவர்கிட்ட நல்ல விஷயத்தை என்ன எதிர்பார்க்க முடியும்? இன்றைக்கி கிண்டலும் கேலியும் அடிச்சிருக்காரு. என்னென்னா, ரெண்டு அதிமுகக்காரங்க ஒன்றா சேர்ந்துட்டா என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா அப்படின்னு அவர் சொல்கிறார். என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? என்ன பேசிக்கிறாங்கன்னா, டேய் யார் கோஷ்டியில் சேரலாம்? ஓபிஎஸ் கோஷ்டியில் சேரலாமா? சசிகலா கோஷ்டியில் சேரலாமா? தீபா கோஷ்டியில் சேரலாமா? eps கோஷ்டியில் சேரலாமா? இல்லை செங்குட்டு செங்கோட்டையன் கோஷ்டியில் சேரலாமான்னு ரெண்டு அதிமுகக்காரங்க இப்போ ஒன்றா சேர்ந்தால் இப்படித்தான் பேசிக்கிறாங்கன்னு கிண்டல் அடிக்கிறார். இதுக்கு என்ன இந்த வீடியோ பாரு.
அதிமுக காரன் பேசும்போது என்ன பேசிப்பாங்க? சந்திக்கும் போது ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க. திரு திரு முழிப்பானுங்க. யார் காலை யார் வாரி முட போறா முதல்ல அப்படிங்கிறதா அவன் போட்டியே. இவன் எந்த அணியா இருப்பான்? என்னை பார்த்து ஒரு மாசம் ஆச்சு. இந்த ஒரு மாசத்துல ஏற்கனவே ஒரு மூணு அணி புதுசா உருவாயிருக்கு. இவன் ஓபிஎஸ் அணியா, eps அணியா, டிடிவி அணியா, இல்ல சசிகலா அம்மா அணியா, இல்ல தீபா அணியா, இல்ல தீபாவோட டிரைவர் அணியா, இல்ல புதுசா வந்திருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அணியா, இவன்கிட்ட பேசலாமா வேணாமா, இவன் நாளைக்கு எந்த அணியில இருப்பான் அப்படிங்கிறத குழப்பத்துல இருப்பாங்க.
இதுக்கு நம்ம என்னத்தை பதில் சொல்லுது? இபிஎஸ்க்கு பதில் சொல்ல தெரியாது, அவருக்கு பேச தெரியாது. எந்த மாதிரி விஷயத்துக்கு பதில் சொல்லணுமே? உங்களுக்கு சொல்கிறாரு அதிமுக இவ்வளவு கேவலமாக பதில் சொல்ல தெரியுமா? eps உங்களை தான் கேட்குறேன்னு தெரியாது உங்களுக்கு. அதனால் நம்ம தான் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது உதயநிதிக்கு ஸ்டாலினுக்கெல்லாம். அதனால் ஸ்டா உதயநிதிக்கு என்ன சொல்கிறேன், அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்தால் அப்படி தான் பேசுகிறான். ஆனால் அதே இது ரெண்டு திமுககாரன் சேர்ந்தால் என்ன பேசுகிறான் அது தெரியணும்ல உங்களுக்கு. நான் சொல்லணும்ல. நீங்கள் அதிமுககாரன் பேசுகிறத சொன்னீங்க. திமுக ரெண்டு பேரும் ஒன்றா போனான். நாங்கள் என்ன பண்ணோம், அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு பாருங்கள். நல்ல வேளை நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பாருங்கன்னா. இதில் வந்து வந்துட்டு உட்காந்துட்டு வர்றார் ஃப்ளைட்டில் ரெண்டு திமுககாரன். நான் உங்களுக்கு பின்பக்க சீட்டு, ஹைதராபாத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு திமுககாரன் பெரிய இதெல்லாம் கட்டியிருக்கான். எம்எல்ஏ அந்த சீலாம் இருக்குது. ஒருத்தன் கேட்குறான், ஏப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சீட்டு வருது, இந்த தடவை எம்எல்ஏ ஆகிட்டோம், அடுத்த தடவை சீட்டு வாங்குறது பெரிய பிரச்சனையப்பா, யாரை பிடிக்கலாம் அப்படின்னு ஒரு திமுக எம்எல்ஏ கேட்குறான். அதுக்கு இன்னொரு திமுக எம்எல்ஏ கேட்குறான், யாரப்பா பிடிக்கிறது? ஸ்டாலினை தான் பிடிக்கணும். அப்போ மற்றவங்க என்ன சொல்கிறான், ஸ்டாலினை பிடிச்சா கேட்காக்கா, அந்த ஆள் வந்து டம்மிப்பா, அவரை பொம்மை மாதிரி வச்சுருக்காங்க, அவர் சொன்னால் நடக்காதுப்பா. கருணாநிதி இருக்கும்போது கருணாநிதி சொன்னதே நடக்காது. கனிமொழி சொல்லணும், stalin சொல்லணும், அழகிரி சொல்லணும், செல்வி சொல்லணும், தயாளம்மாள் சொல்லணும், ராஜாத்தி அம்மாள் சொல்லணும். இதுதான் அப்போ. அதே மாதிரி இப்போ stalin டம்மி, அவர்கிட்ட பிடிக்கக்கூடாது.
அப்போ அந்த ஆள் கேட்குறாரு, அப்போ ஒன்று பண்ணுவோம், துர்கா stalin ஐ பிடிச்சிருவோம் அப்படின்னு ஒன்று. சரி, துர்கா stalin ஐ பிடிக்கிறதுனா எடுபடி சேகர் பாபு போய் பிடிக்கணுமே, அந்த ஆள் மலமொழிங்க ஆகாதவனாச்சே, அவன் வந்து இல்லை கோ இல்லை கோடிக்கு கோடியில் காப்பாம்பா, அதனால் நேரடியாக பிடிச்சிடலாம் நல்லது. ஒருவேளை எடுப்பு அதை வந்து மிஸ் ஆனாலும் அப்போ யாரை பிடிக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆள் இன்னொரு ஆள் சொல்கிறான், உதயநிதியை தான்ப்பா இப்போ பிடிக்கணும். உதயநிதியை பிடிக்கணும்னா சினிமா நடிகையை பிடிக்கணும்ப்பா. எந்த சினிமா நடிகை பிடிக்கிறது? ஒரு சினிமா நடிகை இருந்தால் பிடிக்கலாம், அது பல சினிமா நடிகைகளில் போயிட்டு இருக்க யார் பிடிக்கிறது? இந்த பாலிடால் குடித்தார ஒரு நடிகைக்காக அவரை பிடிச்சிடலாமா? ஆமாம்மா, அவர் மேலே அவருக்கு ரொம்ப மோகம், அவரை பிடிக்கலாம். இல்லைப்பா, அவங்களுக்கெல்லாம் இப்போ வயசாகி போச்சு, அதனால் அவரை பிடிக்கிறதுக்கு போல் சிகரெட்டால் சுட்டார் ஒரு நடிகையை, அவங்கள போய் பிடிக்கலாம், அவங்க சொன்னால் கேட்பார் அப்படின்னு அந்த ஆள் சொல்கிறான். இன்னொரு ஆளுன்னு சொல்கிறான், சரி அதுவும் பாரு, இன்னும் ஒன்று, இந்த விஷால் நடிகர் இருக்கார, அவரும் இவரும் சேர்ந்து லாட்ஜுக்கு கூட்டிகிட்டு போனாங்க ஒரு நடிகை. எந்த லாட்ஜுக்கு? கிரீன் பார்க்குன்னு சென்னையில். அந்த நடிகைனாலும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மோகம் உதயநிதிக்கு, அவரை பிடிச்சிடலாமா அப்படிங்கிறான். அப்புறம் கடைசி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முடிவு பண்ணாங்க, இது எல்லாத்தையும் விட நூறு நடிகை இருக்குப்பா, என்னென்ன ஐம்பது கோடிக்கு துபாயில் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு, அந்த நடிகையை பிடிச்சோம்னா, அந்த நடிகைக்கு இப்போ கல்யாணம்னு பேச்சு வந்தது, இருந்தாலும் ரொம்ப மோகம் அவருக்கு, அதனால் மதுரையை சேர்ந்த அந்த நடிகையை பிடிச்சோம்னா நமக்கு சீட்டு கிடச்சிரும்ப்பா அப்படின்னு ரெண்டு திமுககாரன் பேசிக்கிட்டு இருக்கான். அதிமுககாரனாவது கோஷ்டியில் சேர்றதை பற்றி பேசுகிறான். உங்கள் திமுககாரன் எந்த நடிகையை பிடிக்கலாம், எந்தெந்த ஒரு நடிகையாக இருந்தால் பரவாயில்ல, இவர் தான் தம்பி வந்துக்கிட்டு பல நடிகைகளோடு இருக்காரு, இதை விட கேவலம் என்ன இருக்குது? திமுககாரன் பே அதிமுககாரன் பேசுனதை விட திமுககாரன் உங்கள் கட்சிக்காரன் பேசுனது தானே கேவலம். அதனால் உதயநிதிக்கு இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாது, உதயநிதி உங்கள் கட்சிக்காரன் இப்படி தான் பேசுகிறான் அப்படிங்கிறது முதல் செய்தி. ரெண்டாவது உளறல், eps ஐ பற்றி சொல்கிறார். eps நீங்கள் தான் admk செயலாளராக இருக்கணுமா, பொதுச் செயலாளராக, அப்போ தானே நாங்கள் ஜெயிக்க முடியும். அதனால் எப்போவுமே நிரந்தரம் பொதுச் செயலாளர் நீங்கள் தான், நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நானே முன்மொழிகிறேன் அப்படிங்கிறார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளராக நீங்க மட்டும்தான் இருக்க முடியும். அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரே நல்ல காரியம் அதுதான். எங்களுக்கும் வேலை கொஞ்சம் சுலபமா இருக்கும். உங்களுக்கு மட்டும்தான் அது தகுதி இருக்கு. அதிமுக காரன் ஒத்துப்பானா இல்லையா? நான் சொல்றேன், நான் உங்களுக்கு முன்மொழிகிறேன்.
அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலராக அந்த எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தொடர வேண்டும்.
லார்டு முன்மொழிகிறேங்கிற ஒரு பெரிய லார்டு அதிமுகவுக்கு வந்து முன்மொழிகிற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், அதிமுகவாச்சும் முன்மொழிஞ்சு எடுக்கிறாங்க, உங்கள் கட்சியில் முன்மொழிஞ்சா எடுக்கிறாங்க. நீங்கள் எப்படி இளைஞரணி செயலாளராக நீங்கள் முன்மொழிஞ்சாங்களா? யார் முன்மொழிஞ்சா? எந்த தேர்தல் வச்சிங்க? உங்கள் கட்சியில் உங்கள் தாத்தா பல வருஷம் தலைவராக இருந்தார், எவன் முன்மொழிஞ்சான்? என்ன தேர்தல் நடத்தினார்? அது மட்டும் இல்லாமல் அன்பழகனை நாற்பது வருஷம் பொதுச் செயலாளராக வச்சுருந்தார். ஜனநாயக முறை நடந்ததா? உங்கள் அப்பாவும் உங்கள் உங்கள் முடிவு பண்ணுறது தானே. உங்கள் அத்தையை வந்து துணை பொதுச் செயலாளர் ஆக்குனார் உங்கள் அப்பா. யார் முன்மொழிஞ்சா? உங்கள் அப்பாவுக்கு தலைவர் பதவிக்கு யார் முன்மொழிஞ்சா? வெக்கமே இல்லாமல் முன்மொழிகிறது அரசா, அதாவது இது வந்து வாரிசு அரசியலை வெக்கம் இல்லாமல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அதிமுகலையாச்சும் ஒரு சாதாரண தொண்டன் வந்து இன்றைக்கி அந்த வந்தால் பொதுச் செயலாளர் ஆனார். அவர் என்ன க வாரிசு அரசியலில் வந்தவரா? உங்கள் இதில் இது நடக்குமா? நீங்கள் நீங்கள் போனால் அப்புறம் இன்பன், இப்போ தான் பேரை மாற்றிட்டீங்களே இன்ப நிதியை, இன்பன் உதயநிதி, இன்பனா இன்பன், இன்பத்தை நாடுபவர் தான் இன்பன். அவர் என்னென்ன இன்பத்தை நாட போகிறாருன்னு வருங்காலத்தில் வேடிக்கை பார்க்க போகிறோம் பாருங்க. இன்பன், அதுக்கப்புறம் கனிமொழி. உங்கள் குடும்பத்தை தவிர வேணும் வர முடியாத. வாரிசு அரசியல் மட்டுமில்லை, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து உங்களுக்கு வேண்டியவர்களை எல்லாம் வித வச்சுக்கிட்டு இருக்கீங்க. துரைமுருகன், நீங்கள் நினைச்சா துரைமுருகன், டிஆர் பாலுக்கு இவர் பொருளாளர், யார் தேர்ந்தெடுத்தா? யார் முன்மொழிஞ்சா? முன்மொழிகிறதை பற்றி வெக்கம் இல்லாமல் பேசலாமா? உதவி உதவி எடப்பாடியை வந்து முன்மொழிய போகிறீங்களா? முதல்ல உங்கள் கட்சியில் போய் முன்மொழிஞ்சு ஜனநாயக முறைப்படி தேர்தலை நடத்துங்க அப்படிங்கிறத உதயநிதிக்கு பதிலாக சொல்கிறேன். எவ்வளோ பேசினாலும் சொரணம் வர மாட்டீங்களே, திருப்பி திருப்பி போய் பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. உதயநிதிக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய பதில்.